பல ஜோதிட குறிப்புகள் ஜோதிடம் சார்ந்த விழிப்புணர்வான பதிவுகளை நம்மளுடைய நேயர்களுக்காக நம்ம தொடர்ந்து பேசிக்கிட்டே வரோம் இன்றைக்கி இந்த குரு பெயர்ச்சியினுடைய பலன்களை பார்ப்போமே குரு பகவான் வருடத்திற்கு ஒரு முறை பெயர்ச்சியாகக்கூடிய வருட கிரகம் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் மே மாதம் ஒன்றாம் தேதி நடக்கக்கூடிய குரு பெயர்ச்சியினுடைய பலன்களை பொதுவான பலன்களை பார்ப்போமே குரு பகவான் மேசராசியிலிருந்து ரிஷபராசிக்கு பெயர்ச்சி ஆகின்றார் இந்த ரிஷபராசியில் இருக்கக்கூடிய ஒரு வருட காலங்கள் பார்த்தீங்கன்னா சுக்கரனுடைய வீட்டில் குரு பகவான் ரிஷபராசி சுக்கரனுடைய வீடு அந்த சுக்கரனுடைய வீட்டில் குரு பகவான் அமரக்கூடிய ஒரு வருட காலம் இந்த காலங்களில் கலைத்துறை சார்ந்தவர்களுக்கும் சினிமா துறை சார்ந்தவர்களுக்கும் ஒரு அற்புதமான காலம் எப்பொழுதுமே சுக்கரன் கலை சார்ந்தவர் அதே போல சினிமா துறை சார்ந்தவர்களுக்கெல்லாம் அந்த இடத்துல குரு அமரக்கூடிய காலம் ஒரு அற்புதமான காலம் இது எப்பெல்லாம் நடக்குது உங்களுடைய ராசிக்கு ஐந்து ஒன்பது ஒன்று அல்லது ஒன்று ஐந்து ஒன்பதாம் வீட்டில் கோல்சாரத்தில் சாரத்தில் சுக்கரன் வருகின்ற காலங்கள் கலைத்துறை சார்ந்தவர்களுக்கும் சினிமா சார்ந்தவர்களுக்கும் இந்த வருடம் ஒரு அற்புதமான வருடமாகத்தான் அமையும் இது உலகியல் ஜோதிடத்தையும் பொருத்தி பலன்களை குறிப்பெடுக்க வேண்டியது அவசியமும் கூட ஒவ்வொரு ராசியினருக்கும் பன்னெண்டு ராசியினருக்கும் ஏற்படக்கூடிய பலன்களை ஒவ்வொருவருக்கா பார்த்துக்கிட்டே வரும் குரு ஒரு முழு சுப கிரகம்னு சொல்கிறோம் இந்த குரு பகவானுடைய அனுகிரகம் கிடைச்சிட்டுன்னா ஒரு மனிதருக்கு ஏற்படக்கூடிய சுப காரியங்கள் எல்லாம் தடை இல்லாமல் நடக்குமா எப்பொழுதெல்லாம் பார்த்தீங்கன்னா திருமணத்திற்கு குருபலன் வந்துருச்சான்னு கேட்பாங்க அதே போல் ஏதாவது தொழில் சுய தொழில்கள் ஆரம்பிக்கலாமா அப்படின்னு கேட்டால் குரு நல்ல இடத்துல இருக்காரா குருபலன் கிடச்சிருச்சா இதெல்லாம் பார்ப்பாங்க புத்திரபாகியத்திற்கு குருவினுடைய அனுகிரகம் இருக்கா இதெல்லாம் பார்ப்பாங்க எந்த ஒரு சுப நிகழ்வாக இருந்தாலும் இந்த குருவினுடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடைச்சிட்டது அப்படின்னு சொன்னால் நிச்சயம் எல்லாமே வெற்றிகரமானதாக அமையும் அதனால் எல்லோருனுடைய ஏக்கமும் எல்லோருனுடைய எதிர்பார்ப்பும் எனக்கு குரு நல்ல இடத்துல வந்துட்டாருங்களா குரு பகவான் எனக்கு சுப பலனை கொடுக்கிறாரா இதையெல்லாம் கேட்பாங்க ஜாதகத்திலையுமே பாருங்களே தனக்காரகன் புத்திரக்காரகன் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் சிறப்பாக இருந்துட்டார் அவருடைய ஜாதகத்தில் அப்படின்னு சொன்னால் பொருளாதாரத்தில் நாளுக்கு நாள் மேன்மையும் அவர் எந்த இடத்திலிருந்து திசை நடத்துகின்றாரோ அந்த இடம் சுப சுபமான இடமாக இருந்து கிரகத்தோடு சேர்ந்து தனித்த குருவா இல்லாமல் ஏதோ ஒரு கிரகத்தோடு சேர்ந்து இருந்து பலன் கொடுத்தார்னா நிச்சயம் நன்மையான பலன்களை நாளுக்கு நாள் உயர்வாக கொடுப்பதை நாம் பார்க்க முடியும் இது போன்ற சுபகாரியங்களுக்கெல்லாம் குருவினுடைய பலன் பூர்ணமாக வேணும் எல்லாம் வல்ல அந்த இறை சக்தி இந்த குருவினுடைய பேராற்றல் எல்லோருக்கும் ஒரு நல்ல அனுகிரகத்தை செய்யட்டும் எல்லோருடைய வாழ்விலும் புதுமையான விஷயங்களும் ஒரு பொலிவான விஷயங்களையும் உருவாக்கட்டும் பொருளாதாரத்திலே மேன்மையும் அவர் அவர்களுடைய வாழ்வில் உயர்வான சிந்தனைகளையும் உயர்வான செயல்களையும் கொடுக்கட்டும் நல்ல தேக ஆரோக்கியத்தையும் தீர்க்க ஆயிலையும் கொடுக்கட்டும் சரி ஒவ்வொரு ராசியினருக்கா தனித்தனியாக இந்த மே மாதம் ஒன்றாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் நடக்கக்கூடிய குரு பெயர்ச்சி என்ன பலன்களை கொடுக்குதுங்கிறத ஒவ்வொரு ராசியினருக்கா பார்ப்போமே கும்பராசி நண்பர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியினுடைய பலன்களை பார்ப்போமே இதுவரை மூன்றில் இருந்த குரு பகவான் நான்காம் வீட்டிற்கு போகிறார் இதுவே ஓரளவுக்கு நன்மை தான் மூன்றில் இருந்ததை விட நான்குக்கு வருவது ஒரு வகையான நன்மை தான் இருந்தாலும் இந்த நான்காம் வீட்டில் குரு பகவான் இருக்கக்கூடிய காலத்தில் கொஞ்சம் கோல்சார பலனுடைய நிர்ணயத்தின்படி பல விஷயங்கள் ஆய்வுக்கு எடுத்துக்கணும் ஏதாவது இடம் வாங்குகிறோம் அதே போல் ஏதாவது வாகனங்கள் வாங்குறோம் இந்த ரெண்டுமே இந்த காலகட்டங்களில் ரொம்ப கவனமாக செய்யணும் இடம் வாங்கிறதுக்கு பொருள்லாம் திரட்டிகிட்டு போய் இடத்த வாங்கிறதுக்கு போயிடுவோம் அதே போல் வாகனங்கள் வாங்கிறதுக்கு ஏதாவது முயற்சி பண்ணிட்டு போயிடுவோம் ஆனால் இந்த வாங்கக்கூடிய இடத்திலும் வாங்கக்கூடிய வாகனத்திலும் தேவையில்லாத சிக்கல்களையும் தேவையில்லாத பிரச்சனைகளையும் உருவாக்குமா அப்போது ஒரு முறைக்கு பல முறை ஒரு இடத்த வாங்குகின்ற பொழுது அதனுடைய பத்திரத்தெல்லாம் நல்லா ஆய்வு செய்துக்கிட்டு வாகனங்கள் வாங்குகின்ற பொழுது புது வாகனமாக இல்லாமல் செகண்ட்ஸ் வண்டி வாங்குவாங்க ஒரு சிலர் இல்லையா அதெல்லாம் டாக்குமெண்ட் கரெக்டாக இருக்குதான்னு பார்க்க வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம் தேவையில்லாத சிக்கல்களை கொண்டுட்டு வந்துவிடும் கும்பராசி நண்பர்கள் இடத்துலையும் வாகனம் வாங்குகின்ற பொழுதும் ரொம்ப கவனமாக இருக்கணும் அதே போல் வீண் அலைச்சல்கள் எல்லாம் ஏற்படும் ஒரு விஷயத்தை நிறைய முறை அலைஞ்சிட்டோம் நிறைய விஷயங்கள் நடந்துட்டுருக்கு அதே போல் வீண் பழிச்சொற்களும் ஏற்படுமா தேவையே இல்லை எனக்கு இது சம்மந்தமே இல்லை யாரோ ஒருத்தங்க சும்மா என் மேலே ஒரு அவச்சொல்கள் சொல்கிறாங்க இந்த மாதிரிலாம் ஏற்படக்கூடிய காலமாக இருக்கிறனால கும்பராசி நண்பர்கள் அதுவும் பொதுவாகவே ஜென்மச்சனி வேறு நடந்துட்டுருக்கு ரொம்ப கவனமாக இருக்கணும் அதே போல் ஜனன ஜாதகத்தில் ஒரு நல்ல திசா புத்தி நடக்கின்ற பொழுது எதிர்மறையான பலன்கள் எல்லாம் குறைந்து நன்மையான பலன்கள் எல்லாம் நடக்கக்கூடிய வாய்ப்பு இது இருக்குமே முழுமையாக இதுதான் நடக்க போகுது அப்படின்னு எடுத்துக்க வேண்டாம் இறை வழிபாடும் உங்களுடைய முயற்சியும் தீமையான பலன்களை குறைக்குங்கிறதும் உண்மைதானே அப்ப இறை வழிபாட்டை நல்லா பிடிச்சிக்க வேண்டியது அவசியம் அதே போல் எட்டாம் வீட்டுல குருவினுடைய பார்வை நமக்கு நிறைய அலைச்சல்கள் இருந்திருக்கலாம் வாகனத்தில் தேவையில்லாத தொந்தரவுகளெல்லாம் ஏற்படுத்தியிருக்கலாம் வாகனத்தில் புது புது விரயங்களையும் வாகனத்திற்கு அடிக்கடி செலவுகள் செய்யக்கூடிய காலமாக இருந்தாலும் கூட இந்த விரயங்கள் எல்லாம் ஒரு நன்மையான விஷயமாகவே அமையும் ஏன்னா கும்பராசிக்கு எட்டாம் வீட்டில் குருவினுடைய பார்வை படுகின்ற பொழுது சின்ன பெரிய அளவில் ஏற்படக்கூடிய செலவுகள் கூட சுபகிரகமாகிய குரு பகவான் எட்டாம் வீட்டில் பார்க்கின்ற பொழுது சின்ன அளவில் செலவோட போயிரும் சின்ன சின்ன வாகன செலவுகளோடு போயிடும் இந்த கும்பராசி நண்பர்களுக்கு எட்டாம் வீட்டிலே குருவினுடைய பார்வை நிச்சயம் உங்களுடைய அலைச்சல்களை குறைக்கும் வீண் விரயங்கள் எல்லாம் கொஞ்சம் குறைக்கக்கூடிய காலகட்டமாகத்தான் இருக்கும் பத்தாம் வீட்டில் குருவினுடைய பார்வை கிடைக்கிது இல்லையா உங்களுடைய ராசிக்கு பத்தில் குருவினுடைய பார்வை கிடைக்கிறதுனால இந்த காலகட்டங்களில் புது தொழில்களை உருவாக்குவதும் தொழிலுக்கான திட்டங்களை உருவாக்குவதற்கெல்லாம் இந்த காலகட்டங்கள் ஒரு அற்புதமான காலகட்டங்கள் தான் முன்பே சொன்னோம் விரயங்கள் நடக்கின்ற காலகட்டமாக இருக்குது பன்னெண்டாம் வீட்லேயும் குருவினுடைய பார்வை இருக்கிறதுனால கொஞ்சம் விரயங்கள் தொழிலுக்கு தேவையான மெஷினரிஸ் பண்ணுறது தொழிலுக்கு தேவையான இடத்த முதலீடு செய்கிறது கொஞ்சம் பொருள்களை இடத்துலையும் கொஞ்சம் தொழிலுக்காகவும் முதலீடு செய்யக்கூடிய காலகட்டம் இதைத்தான் முன்பும் சொன்னோம் என்னென்னா இடம் ஏதாவது வாங்கக்கூடிய சூழ்நிலை உருவாகிறதுனால தான் இந்த இடத்திற்காக முதலீடு செய்யக்கூடிய சூழ்நிலை உருவாகிறதுனால தான் கவனமாக இடத்த வாங்கணும் டாக்குமெண்ட்டை கரெக்டாக செக் பண்ணிக்கணுங்கிற எல்லாம் முன்பே சொல்லிக்கிட்டே வந்தோம் ஏன்னா நாலில் குரு வரக்கூடிய காலம் இடம் வாங்குவாங்க வாகனங்கள் வாங்குவாங்க நல்ல சிறப்பான பலன்களை கொடுக்கும் இருந்தாலும் கவனமாக இருக்க வேண்டியதும் அவசியங்கிறதுனால தான் முதல்ல அந்த விஷயங்கள் எல்லாம் பேசணும் உங்களுடைய ஜாதகத்தில் ஜனனகால ஜாதகத்தில் நல்ல திசா புத்தி நடக்கின்ற பொழுது எதிர்மறையான எல்லாம் குறைந்து நன்மையான பலன்கள் எல்லாம் நடக்கக்கூடிய காலகட்டங்களாக அமையும் இறைவனுடைய வழிபாடு இந்த காலகட்டங்களில் கண்டிப்பாக தேவை கும்பராசி நண்பர்களுக்கு ஏன்னா உங்களுடைய ஜென்ம ராசியிலேயே சனி பகவான் ரெண்டு எட்டில் ரெண்டில் ராகு எட்டில் கேது பகவான் இருக்கிறார் மூன்றில் இருந்த குரு நான்காம் வீட்டிற்கு போகிறார் கொஞ்சம் அதிக கவனமாக இருக்க வேண்டிய ராசிகளில் இந்த கும்பராசியும் ஒன்று ஆகையினால் இறைவனுடைய வழிபாடு தவறாமல் வச்சிருக்கணும் தவறாமல் வச்சுருக்கணும் அதே போல் வியாழக்கிழமை வியாழக்கிழமை யாருக்காவது அன்னத்தை தானமாக கொடுங்க பொருளாதாரத்தில் ஒரு முன்னேற்றம் ஏற்படும் ஏன்னா இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு பொருளாதார தேவை ரொம்ப ரொம்ப அவசியம் ரெண்டுல ராகு இருக்கிறார் பொருளாதாரத்தை உயர்வு செய்யணும் அப்படின்னா அன்னத்தை தானமாக கொடுங்க வியாழக்கிழமையில முடிஞ்சால் ஒரு ரெண்டு ரெண்டு பேருக்காவது ஒரு ரெண்டு பேருக்காவது என்னுடைய சக்திக்கு தக்கவாறு தான் எல்லா விஷயங்களும் சரி இதில் அடுத்தவர்களுக்கு உதவி செய்வதால நம்மளுடைய தீமையான பலன்கள் எல்லாம் குறைந்து நன்மையான பலன்களெல்லாம் அதிகரிக்கும் இறை வழிபாட்டில் நம்பிக்கை உள்ளவர்கள் இறைவனை வழிபாடு செய்வதும் அவர் அவர்களுடைய நம்பிக்கைக்கு தக்கவாறு பிரார்த்தனைகளும் தியானம் செய்கின்றவங்க தியானத்துலையும் என்னுடைய நன்மைக்காக மட்டுமல்ல இந்த உலகத்தினுடைய நன்மை உலக மக்களுடைய நன்மைக்காகவும் ஒரு நிமிடம் சேர்த்து உங்களுடைய வழிபாடுகளையும் வேண்டுதல்களையும் வச்சுக்கோங்க நடக்கக்கூடிய பலன்கள் எதிர்மறையான பலன்கள்லாம் குறைந்து நன்மையான பலன்கள் இன்னும் அதிகரிக்குங்கிறது தானே உண்மையும் கூட நாம் ஒவ்வொரு நாளும் நாம் ஒவ்வொரு விஷயங்களும் ஒவ்வொரு பதிவுகளாக செய்துக்கிட்டே வரோம் இதில் குறிப்பாக பாருங்கள் இந்த ஜோதிடத்தால் நடக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் நம்ம பதிவுகளாக சொல்லணும் இதில் என்னென்ன இருக்குது இந்த இயற்கை சீற்றத்தால் இந்த உலக மக்களுக்கு ஒரு பாதிப்புகள் ஏற்படும் நீர்நிலைகள் எல்லாம் நீர் சார்ந்த பாதிப்புகள் எல்லாம் ஏற்படும் இதையெல்லாம் பல குறிப்புகளாக நாம் இந்த புது வருடத்தில் அதாவது தமிழ் புது வருடத்திலிருந்தே நம்ம சித்திரையிலிருந்தே ஒவ்வொரு பதிவுகளாக போட்டுக்கிட்டே வரோம் சரி இந்த மாதிரி பதிவுகள் கொடுத்துருந்தாலும் வரக்கூடிய காலங்களில் நமக்கு ஒரு மாற்றம் வேணும் இல்லையா இந்த மாற்றம் யாரால் நடக்கும் அந்த இறைவனால் மட்டும்தான் இந்த உலக மக்களை காப்பாற்ற முடியும் இந்த இறை சக்தியால் மட்டும்தான் இந்த மக்களுக்கெல்லாம் ஒரு நன்மையை செய்ய வைக்க முடியும் இல்லையா அப்போ எல்லோரும் சேர்ந்து இந்த இனம் கடந்து மொழி கடந்து மதம் கடந்து எல்லோரும் இந்த மனித குலத்தினுடைய நன்மைக்காக நாம் நமக்காக சில வழிபாடுகள்லாம் செய்வோம் இல்லையா என்ன செய்வோம் நான் என்னுடைய தொழில் அபிவிருத்தி ஆகணும் என்னுடைய தேகம் ஆரோக்கியமாக இருக்கணும் நான் நீண்ட ஆயுளோடு இருக்கணும் என்னுடைய குடும்ப உறுப்பினர்கள்லாம் நல்ல தேக ஆரோக்கியத்தோடு நீண்ட ஆயுளோடு இருக்கணும் இப்படிலாம் வேண்டிக்குவோம் இதெல்லாம் நமக்கான நம்மளுடைய தேவைக்காக நாம் பிரார்த்தனை செய்வோம் வழிபாடுகள் எல்லாம் செய்வோம் இதே போல இந்த உலக மக்களுடைய நன்மைக்காக ஒரு நிமிடம் நமக்காக வழிபடுகின்ற பொழுது நமக்காக பிரார்த்தனை செய்கின்ற பொழுது நமக்காக நாம் தியானங்கள் செய்கின்ற பொழுது ஒரே ஒரு நிமிடம் இந்த உலக மக்களுடைய நன்மைக்காக இறையே இறை சக்தியே அவர் அவர்களுடைய நம்பிக்கைக்கு தக்கவாறு அவர் அவர்கள் ஒரு நிமிடம் இந்த மக்கள் நன்மையாக இருக்கட்டும் இந்த மக்களுக்கெல்லாம் நல்லது நடக்கட்டும் இயற்கை சீற்றத்தால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் எதுவும் இந்த மக்களுக்கு துன்பத்தை கொடுக்கக்கூடாது இதெல்லாம் கொஞ்சம் பிரார்த்தனைகளாக செய்வோமே நம்மளுடைய நேயர்கள் வந்து ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் நம்முடைய தேவைக்கு நாம் பிரார்த்தனை செய்கின்ற பொழுது இதையும் சேர்த்து செய்யணுங்கிறதுக்காக தான் இந்த பதிவுகள் எல்லாம் தொடர்ந்து சொல்லிக்கிட்டே வரோம் செய்வோம் மாற்றம் நடக்கும் இறைவனுடைய அனுகிரகம் அந்த இறை சக்தியினுடைய அனுகிரகம் இந்த மனித குலத்திற்கு ஒரு நன்மையை கொடுக்குங்கிற நம்பிக்கையோடு தொடர்ந்து இன்னும் பல பதிவுகளில் நம்ம தொடர்ந்து போவோமே